ஒரு இதுவே பிச்சிட்டேன்ப்பா. வாங்க. அப்பா, நல்ல ஸ்மெல்லு. ஆமாடி. வாங்க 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 வாங்க. நேற்று லைவ் போடலான்னு ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ண உடனே என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஆடி மாதம் இல்லையா, சாமி பாட்டு போட்டே இருக்காங்கப்பா. அதனாலேயே வந்து வீடியோ போட முடியலை, லைவ் போட முடியலை. ஹாய் வாங்க, வணக்கம். அண்ணா வாங்க, அண்ணா வாங்க, எப்படி இருக்கீங்க? உடன்பிறப்பே வாங்க அண்ணா வாங்க. என்ன பண்றீங்க? சும்மா தானே இருக்கேன். லைவ் போட முடியல சரியில்லையா? எப்படி இருக்கீங்க அண்ணா? வண்டிக்கு போயிருக்கீங்களா? வீட்டில் இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஃபர்ஸ்ட் பேசுறது கிளீனா. அடிக்கடி வந்தா மறந்துடுவீங்க. அடிக்கடிக்கு வந்தா மறந்துடுவீங்களா? எப்பயாவது ஒரு டைம் வந்தால் தான் மறக்க மாட்டாங்களா? வண்டியில தான் இருக்கேன். ஓகே அண்ணா, சாப்பிட்டீங்களா? இது என்ன பழம்? இது என்ன சொல்றீங்க நீங்க? நாங்கள் வந்து நார்த்தங்காய் பழம், நார்த்தங்காய் பழம் சொல்லுவோம்.
கேக்குது, ஆனால் வீடியோ தான் சரியில்லை. அப்படியாண்ணா? பயங்கரமாக நெட்ஒர்க் ப்ராப்ளம், நெட்டு சுத்தமாக டவர் கிடைக்குமே, பிளர் ஆகுது. என்ன பண்ணுறதுனே தெரியல. நான் ஃபோனு இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா கொளஞ்சிக்கா அப்படி சொல்வீங்களா? ஆனால் நான் வந்துட்டு நார்த்தம்பழம் சொல்லுவோம். இரண்டு மாப்பிள்ளை மச்சான் எல்லாம் எப்படி இருக்காங்க? எல்லாம் நல்லா இருக்காங்கண்ணா. எல்லாரும் நல்லா இருக்காங்க. வீட்டில் அண்ணன், சாரி அண்ணா, அண்ணி எப்படி இருக்காங்க? குழந்தைங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்க. எல்லாம் நல்லா இருக்காங்க. ஒருத்தர் காலேஜ் போயிட்டாரு, ஒருத்தர் ஸ்கூல் போயிட்டாரு. ஹாய் அக்கா, உங்களுக்கு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். நீங்கள் எங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அக்கா. கண்டிப்பாக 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 பண்ணுறேன். சிஸ்டரா பிரதரா சிஸ்டரா தெரில. ஒரே ஒரு என்னோட வீடியோ ஷார்ட்ஸில் போயிட்டு ஒரு ஹாய் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் போய் பார்க்குறேன். சப்போர்ட் பண்ணலாம். மழையா அங்கே? இல்லை, நான் மழை வர மாதிரியே இருக்கு. ஆனால் வெயிலே வந்து ஒரு வாரம் ஆகுது சூரியனை பார்த்து. அப்படியே ஒரே இருட்டாகவே இருக்குது, மேகமூட்டமாகவே இருக்குது. அனைவரும் நலம்டா. என்னென்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வீட்லயே சாப்பிட்டு போயிட்டீங்களா? ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி சரியான காற்று மழை. ஆனால் 2 நாள் சரியான காற்று, 3 நாளைக்கு முன்னாடி சரியான செம காற்று அடிச்சுது. அடிச்சதுல பெரிய இலவ மஞ்சு மரம் இருக்கு இல்லையா, அது ஊந்துருச்சு. அது ஊந்துட்டு கரண்ட்லாம் கட் ஆயிடுச்சு. அதுதான் இப்போ ஒயர்லாம் ரெடி பண்ணின்னு இருக்காங்க வீட்டு பின்னாடி. பரவாயில்லை, கொடுத்து வச்ச ஊர். ஊர்ல கூட என்னன்னா கொடுத்து வச்ச ஊர். எல்லா ஊரும் மோசமான ஊர் அண்ணா. ஹாய் வாங்க பாக்ஸர் ரமேஷ் வாங்க, வணக்கம். இன்னும் இல்லை, சம்சா தான் ரெண்டு சாப்பிட்டேன். ஏன் அண்ணா சாப்பிடாம வண்டி ஓட்டுறீங்க? சாப்பிடுங்கண்ணா. உங்கள் மச்சானுக்கும் அப்படிதான் வந்து சாப்பிட நேரமே இல்லை அப்படின்னுவாரு. கரெக்ட் டைம் சாப்பிட்டாதாண்ணா. சாப்பிடுங்க, நல்லா தண்ணி குடிங்க. ஏன்னா வந்து சாப்பிடாம இருந்தால் அல்சர் வந்துடும். தண்ணி குடிக்காமல் இருந்தீங்கன்னா ஏதோ பிரச்சனை, கிட்னி ப்ராப்ளம் வருது. நல்லா சாப்பிடுங்க, நல்லா தண்ணி குடிங்கண்ணா.
அக்கா தங்கம் வாங்க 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 தங்கம் வாங்க வாங்க. சாப்பிட்டேன்ப்பா சாப்பிட்டேன். மீன் குழம்பு நேற்று போயிட்டு என் தங்கச்சி வீட்டுக்காரும் தம்பிங்களும் போயிட்டு ஆற்று மீன் பிடிச்சின்னு வந்தாங்க. திடீர்னு நேற்று ஆற்றுல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஓடை சொல்லுவாங்கள்ல, தண்ணி மட்டும் ஒரு ஓடை ஓடி இருந்துச்சு. அதில் போயிட்டு நைட்டு மீன் பிடிச்சின்னு வந்தாங்க. அது குழம்பு நைட்டே வச்சுட்டேன். நைட்டு ஒரு 11 மணிக்கு வச்சேன் குழம்பு. வச்சு காலைல சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டு மீன் குழம்பு. ஆற்று ஐர ஆற்றுல பிடிச்சின்னா ஐர மீன் கிடையாது. குட்டி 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 கெண்டை மீன், குட்டி குட்டியாக இருந்துச்சு கெண்டை மீன். அது ஏதோ வழி தவறி வளர்ப்பு மீன்லாம் வந்துச்சு போல். இடையில இடையில லைவ் வந்தேன். கோவில் திருவிழா வீடியோ போட்டது எல்லாம் பார்த்தேன், கமெண்ட் பண்ணலை. அப்படியாண்ணா? சரி பரவாயில்ல, நான் வேலையாக இருந்திருப்பீங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது தங்கச்சி லைவ் வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் லைவ் சரியாக கொஞ்ச நேரம் வேறு எனக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. நான் ரொம்ப உடம்பு முடியல. அடிக்கடி என்னன்னு தெரில, உடம்பு முடியாமல் போகுது. ஃபோர்த் லைக் நன்றி நன்றி வணக்கம் வாங்க. காலை வணக்கம் சிஸ்டர். காலை வணக்கம் சிஸ்டர் வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்க தங்கம். சந்தோஷ் நல்லா இருக்கேன் அக்கா, நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா சொல்லு. ஒன்றும் கேட்கல. உங்களுக்கு மட்டும் கேட்காதே தருண். தருண் தானே? சாரி. சரிம்மா, கண்டிப்பாக சாப்பிடுகிறேன். சாப்பிடுங்கண்ணா, நல்லா சாப்பிடுங்கண்ணா. ஏன்னா பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்கள் தான் கஷ்டப்படுவீங்க. நீங்கள் கஷ்டப்படாமல் அண்ணி கஷ்டப்படுவாங்க. ஏன்னா உங்கள் மச்சானுக்கு அப்படிதான் வந்து அந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு. நான் தான் கஷ்டப்பட்டுன்னு இருந்தேன். சரிம்மா, அனைத்து உறவுகளுக்கும் காலை வணக்கம் சொல்கிறாங்க. காலை வணக்கம் சொல்லுங்க எல்லாரும். உங்கள் பேர் தெரியல எனக்கு சிஸ்டர், உங்கள் பேர் சொல்லுங்க. வலனைன்னு சொல்லுவாங்க அந்த மீன். வலைனன்னு ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு மீன் பேர் சொல்கிறாங்க இல்லைன்னா? அதான் அதான். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த மழை பெஞ்சு ஏதோ ஒரு சைட்லேருந்து ஏதோ மீன் வந்துச்சு. வலனை கெண்டை மீன். உடம்பு பாருமா. அதுதான் நான் கயிறு முடிக்கயிறுலாம் போட்டுன்னு வந்திருக்கேன் கோவிலுக்கு போயிட்டு. உடம்பு சரியில்லாதனால சுத்தமாக வந்து என்னன்னே தெரியல. அடிக்கடி உடம்பு சரியில்லாம ஆகுது, ஏன்னே தெரியல.
தலைவலி, ரொம்ப தலைவலி வந்துச்சு. தலைவலி வந்துனே இருந்ததுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு தலையை ஸ்கேன் பண்ணியும் பார்த்தாச்சு. தலையில் ஒன்றும் இல்லைம்மா, நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க. அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்சம் வெயில் அதிகமாக போகாதீங்க அப்படின்னாங்க. இதில் என்னன்னா, வெயிலில் நான் அதிகமாக போகிற வேலை எனக்கு இல்லை. நேரத்துக்கு பசிக்க மாட்டுது, நேரத்துக்கு தூக்கம் வர மாட்டுது. ஏதாவது யோசிச்சுனே இருக்கிறதுனால தூக்கம் வர மாட்டுது. நான் தூங்குறதுன்னு பார்த்தா குறைஞ்சபட்சம் அதிகபட்சம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணிக்கு மேலே தான் எனக்கு தூக்கமே வருது. அப்புறம் காலையில் எந்திரிக்கணும் இல்லையா? காலையில் எந்திரிச்சு பசங்களுக்கு ஸ்கூல் சாப்பாடு கட்டணுமா, அதனால சீக்கிரமாக எழுந்துருவேன் சீக்கிரமாக. நைட்டில் தான் தூக்கம் வர மாட்டுது அண்ணா. உடம்பு பாருங்க, மாப்பிள்ளை மச்சான் பாவம், தயவுசெய்து உடல்நிலை தான் முக்கியம், உடம்ப பாருங்கம்மா. கண்டிப்பாக கண்டிப்பாக அண்ணா, உடம்பு தானா பார்த்துன்னு இருக்கேன், ஹாஸ்பிட்டல் போயின்னு இருக்கேன், மருந்து மாத்திரையே நிறைய சாப்பிட்றேண்ணா. அதுவும் எனக்கு பிடிக்காத டானிக்லாம் வேறு சாப்பிட்டுன்னு இருக்கேன். அது இல்லாமல் உடம்புலாம் வேறு ஏதோ பூச்சிக்கடி மாதிரி வந்து அலர்ஜி மாதிரி வந்துச்சு, அது வேற ஒரு பிரச்சனை எனக்கு. பரவாயில்லையே, நேம் எல்லாம் ஞாபகம் இருக்கு. கண்டிப்பாக கண்டிப்பாக ஞாபகம் இருக்கு. மனதில் கவலை அதிகமாக உனக்கு, அதான் பயங்கர தலைவலி. கண்டிப்பாக ஆமாண்ணா, சொல்ல முடியாத, யோசிச்சாலே ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, நிறையா நிறையா இருக்குது கவலைங்க. எப்படி சொல்கிறதுனா, உங்கள் மச்சானாலேயோ இல்லை பிள்ளைங்களாலேயோ மாப்பிள்ளைங்களாலேயோ இல்லை, சில பல பிரச்சனைகள் அது சொல்ல முடியல. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. அதனால யோசிச்சு யோசிச்சு எப்படா அந்த பிரச்சனைலாம் நம்ம தீர்ந்து ஒரு இடத்துல நம்ம வீடுன்னு உட்காருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு சில கஷ்டங்கள் இருக்கிறது. பார்ப்போம் எப்போ நடக்குதுன்னு. மற்றவங்க பார்க்கறதுக்கு இவங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி தான் வெளியில் காமிச்சிக்கிறோம். ஆனால் நமக்குள்ளே எவ்வளோ வேதனைகள் இருக்குது, வேதனை மனக்கவலை இருக்குதுன்னு மற்றவங்களுக்கு தெரியாது இல்லையா? அதை விட அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லைண்ணா. மற்றவங்கள விடுங்க, நம்ம அம்மாவே நம்மள ஒரு மாதிரி, நம்ம அம்மா நம்ம சொந்தக்காரங்களே அப்படியே ஒரு மாதிரி நம்மள இது பண்ணும்போது ரொம்ப மனசு வலிக்குது, அவ்வளோதான். கண்டதை யோசிக்க வேணாம். இல்லைண்ணா, நான் மொபைலே அதிகமாக யூஸ் பண்ணுறதே இல்லை. நான் உண்மையாலுமே என்னோடய ஃபோன் நான் எடுக்கிறதே வீடியோ போடணுன்னா எங்கள் வீட்டுக்காரரே கேட்பாங்க, நீ ஏன் எப்போ பார்த்தாலும் தனியாக உட்காந்துட்ருக்க, ஃபோன் பார்த்துட்டு உனக்கு டைம் பாஸ்க்கு வீடியோ போடு, ஃபோன் பார்த்தாவாச்சும் உனக்கு வீடியோ போட்டிருந்தாவாச்சும் உனக்கு மைண்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், நீ வீடியோவாச்சும் போடு, தனியாக உட்காந்து எதையும் யோசிக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து நிறைய யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். யோசிச்சுனே தான் இருக்கேன். யோசனை வந்துனே தான் இருக்குது, எப்போ இந்த நிலமை மாறும் அப்படின்ற மாதிரி.
பூச்சிக்கடி வந்தால் குணப்படுத்தணும், இல்லைன்னா அமாவாசை பௌர்ணமி அந்த பாதிப்பு இருக்கும். அப்படியாண்ணா? ஆனால் சொன்னாங்க, பூச்சிக்கடிக்கு போயிட்டு கயிறு கட்டின்னு வந்துட்டேன்னா பத்திய உணவு சொல்லுவாங்க இல்லையா, பத்தியம் இருக்கணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் கவுச்சி சாப்பிடாம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கயிறு கட்ட சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன், என்னால் நிஜமாவே மீன் ஏதாச்சும் ஒரு நான்வெஜ் சாப்பிடாம இருக்க முடியாதுண்ணா. நான் என்ன பண்ணேன், மெடிக்கலில் போயிட்டு மாத்திரை வாங்கிட்டு வந்துட்டு லோஷன் மாதிரி கொடுத்தாங்க. நைட்டு ஒரு ஒரு ஆயில்மெண்ட் கொடுத்தாங்க, காலையில் ஒரு ஆயில்மெண்ட் கொடுத்தாங்க. அது மாதிரி நைட்டு தடவிக்கின்னு தூங்கிட்டேன்னா காலையில எழுந்து குளிச்சிடணும். அந்த மாதிரி காலையில எழுந்து யூஸ் பண்ணால் மதியானம் குளிச்சிடணும். அந்த மாதிரி வந்து அப்புறம் சோப்பு தனியாக மெடிக்கல்லே வாங்கின்னு வந்துட்டேன். அது யூஸ் பண்ணுறேன், இப்போ பரவாயில்ல. கடந்து விடுங்க, எல்லாம் சரியாகும். கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறது எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது. கண்டிப்பாக அண்ணா, கண்டிப்பாக எல்லாம் ஒரு நாள் மாறும். எல்லாருமே நம்ம சொந்த பந்தமே நம்மளை நம்ம இந்த சூழ்நிலை நம்ம நல்லா இருந்துட்டு நம்மக்கிட்ட இல்லைன்னா பேசலனா பரவாயில்ல. நம்ம எந்த சூழ்நிலையில வந்து நிற்கிறோம், எந்த நிலமையில அவங்க இருக்காங்கன்னு யோசிக்காம ஒரு சிலவங்க நம்மளை உதறி விட்றாங்க இல்லையா, அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வேற ஒன்றும் இல்லை. சொந்த பந்தம் தாய் தகப்பன் சொல்கிறத எதையும் மைண்டில் வைக்க வேண்டாம். லட்சியத்தை நோக்கி முன்னேறுங்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக அண்ணா, கண்டிப்பாக அண்ணா. நல்லதே நடக்கும். ஆமாண்ணா சொன்னாங்க, ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க. இது கருவாடு, கத்திரிக்காய் அந்த மாதிரி ஒரு நான் ஒரு கொஞ்சம் பொருள்லாம் சொன்னாங்க. சிக்கனே சாப்பிடக்கூடாது சொன்னாங்க. சிக்கனு அதான் அதெல்லாம் நான்வெஜ்லாம் எடுத்துக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சாப்பிட்றது இல்லைண்ணா, அதெல்லாம் சாப்பிடல. இருடா ஃபோன் கால் வருது பேசிட்டா போயிட்டு வாங்கண்ணா, பேசிட்டு வாங்க, பேசிட்டு வாங்கண்ணா, பேசிட்டு வாங்க. சந்தோஷ் லைவ்ல இருக்கியா இல்லையா? பாக்ஸர் அண்ணா வந்தாங்க அவங்களுக்கு. ஆனால் உன் அண்ணிக்கு இருந்ததுமா? அப்படியாண்ணா, அவங்களுக்கும் இருந்துச்சா? அதான் என்னோட ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் வந்துட்டு தனியாக தான் துவைச்சி போடுறேன். ஏன்னா பசங்களுக்கு வந்து கூட துவைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சுடு தண்ணியில் அலசணும் அப்படின்னு சொன்னாங்க. சுடு தண்ணியில தான் என்னோடய ட்ரெஸ்லாம் வந்து துவைச்சி அலசுறேன். வெயிலில் நல்லா வெயிலில் காயப்போட்டு, எங்கே வெயில் அடிக்குது. கழுத்து பின்பகுதியில் இப்போ சரியாயிடுச்சு. அப்படியாண்ணா? சுத்தமாக சரியாயிடுச்சு. பரவாயில்லண்ணா, எனக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா மேலெல்லாம் ஒரு மாதிரி அது அந்த அரிக்குது பார்த்தீங்களா நமக்கு, அதை சொரிஞ்சு சொரிஞ்சு அப்படியே கருப்பு கருப்பாயிடுச்சு. இப்போ பரவாயில்ல, மாறிடுச்சு ஓரளவுக்கு. ரொம்ப அரிப்பு இல்லாமல் தூங்கவே முடியாத அளவுக்கு ரொம்ப, ஐயோ அழையே வந்துச்சு பாருங்க எனக்கு அரிப்பு தாங்க முடியாம. அதுக்கப்புறம் பரவாயில்ல, ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு, அரிப்பு ரொம்பவே குறைஞ்சிருக்கு.
வாங்க. என்ன இது லைவ்ல யாரையுமே காணோம். அண்ணா மட்டும்தான் இருக்கீங்க. வசந்த் அண்ணா. சரிம்மா, ஃபோன் கால் பேசிட்டு வரேன். ஓகே அண்ணா, ஓகே அண்ணா, பேசிட்டு வாங்க அண்ணா, கண்டிப்பாக பேசிட்டு வாங்க. முக்கியமான ஃபோன் காலாக இருக்க போது பேசிட்டு வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது சப்போர்ட் பண்ணுங்க. லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க சொந்தங்களே. வாங்க வாங்க வாங்க. நான் ஏன் வந்து திரும்பி திரும்பி பார்த்துன்னு இருக்கேன்னா, மழை பெஞ்சுது இல்லையா, மழை பெஞ்சதுல வந்து ஃபுல்லாக மறக்கட்டேன். அதுவும் இந்த ட்ரெயின் பூச்சி, ட்ரெயின் பூச்சி சொல்லுவீங்கல்ல, அந்த பூச்சி, அது கொஞ்சம் பயம் எனக்கு. கொஞ்சம் இல்லை, நிறையாவே. கொஞ்சம் கூட புளிக்கவே இல்லைப்பா.
அஜய் எங்கே போறான் போல.
வண்டிக்கிட்ட போறான் அத்தை. வண்டிக்கிட்ட போக சொன்னாராம். ஏதோ ரெடி பண்றாங்களாம் இன்னைக்கு தான். அதனால சரி என்ன பண்றாங்கன்னு பாக்கிறதுக்காக போ சொன்னாராம். ஹாய், வாங்க வாங்க, வணக்கம். வாங்க ஆதவ், எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
வேறு ஆஃபீஸில் ஒர்க்கு ஜாயின் பண்ணிட்டீங்களா? இல்லை அங்கேயே தான் ஒர்க் பண்ணுறீங்களா? வாங்க வாங்க ஆதவ் வாங்க. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னப்பா அடுத்த கமெண்ட்டே காணும். இருக்கீங்களா இல்லையா? தம்பி வாங்க வாங்க வாங்க. பிரசன்னா இருங்க, நான் கொஞ்சம் கழிச்சு வரேன். சாரி. ஓகே ஓகே, ஒரு ஒர்க்கு வந்துருச்சு. ஓகே ஓகே, போயிட்டு வாங்கப்பா, போயிட்டு வாங்க. ஃப்ரீ டைமில் சப்போர்ட் பண்ணுங்க. நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் தம்பி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா சொல்லு. என்ன சாப்பிட்ட? நல்லா இருக்கேன்ப்பா. வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? லைக் போட்டு கமெண்ட் பண்ணிக்கோங்க. எங்கே ஒரு கமெண்ட் வருது உடனே வரவே மாட்டேது. எங்கே போகிறீங்க? ஒரு ஒரு ஹாய் சொல்லிட்டு எங்கே போகிறீங்க? ஒருவேளை வீடியோ சரியாக கேட்கலையா? இல்லை நான் பேசுறது கேட்கலையான்னு சொல்லுங்கள். வீடியோ நல்லா கிளியராக தெரியுதா? இல்லை நான் பேசுறது கேட்கலையா? ஆடி மாதம் இல்லையா, அதனால என்னால் லைவே போட முடியல. கிராமத்தில் இருக்கிறதுனால பாட்டு போட்டுனே இருக்காங்க. கோவிலில் பாட்டு ஓடினே இருக்கா, அதனால என்னால் லைவ் போட முடியல. I'm fine. இன்னைக்கு தான் வந்தேன் ஹோம். நோன்பு அப்படியா? இப்போ என்ன நோன்பு? லைக் போட்டு கமெண்ட் பண்ணிக்கோங்கம்மா. புதுசாக சேனலுக்கு வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் போட்டு கமெண்ட் பண்ணிக்கோங்க. எங்கே யாரையுமே காணுமே. என்ன வெறும் கடையில் டீ ஆத்தின்னு இருக்க கேட்கக்கூடாது. நான் வாரத்துக்கு 2 நாள் நோன்பு இருப்பேன். இருப்ப பாட்டு வேற போ.
முத்துமாரியம்மன் இசைக்கடி கடிகாரம் ஒலிக்கும் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலாரம் அடிக்குது கோவிலில். அதனால வந்து சைலண்டில் போட்டேன். நேரம் வாரத்தில் 2 நாள் என்ன நோன்பு உங்களுக்கு தம்பி? 12 மணி ஆயிடுச்சு. நற்பகல் 12 மணியா? லைக் போட்டு கமெண்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. தம்பி லைவ்ல இருக்கியா இல்லையா? யார் இருக்கீங்க? தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. லைக் போட்டு ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. நான் வாரத்துக்கு 2 நாள் நோன்பு இருப்பேன். அட போங்கப்பா, யாருமே காணோம்.
சரி, ஓகே, பாய். மறுபடியும் மீண்டும் வந்து நைட்டுக்கு ஒரு 7 மணி போல் லைவ் போடலான்னு இருக்கேன். Okay, bye.